வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் பதினெட்டு தவணைகள் பெறப்பட்டிருந்த நிலையில் பத்தொன்பதாவது தவணை பெறுவதற்கு காத்திருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு வெளியான ஒரு முக்கியமான அறிவிப்பு தான். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தா தான் நம்ம சொல்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தபடியே நீங்களும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் பத்தொன்பதாவது தவணை தொகை பெறுவதற்கு எலிஜிபிளா இல்லையா அப்படிங்கிற டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. பதினெட்டு தவணைகள் பெறப்பட்டிருந்த நிலையில் பத்தொன்பதாவது தவணை எப்பொழுது வழங்கப்படும் என்கிறதுக்குண்டான ஒரு அத்தியாவசியமான வீடியோ தான் இது. அதாவது வேளாண்மைத்துறை பீகார் அரசு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. நான் இதை உங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த டிரான்ஸ்லேட் பண்ணது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நரேந்திர மோடி நம்மளுடைய பாரத பிரதம மந்திரி அவர்கள் இருபத்தி நான்காம் தேதி பிப்ரவரி மாதம் பாகல்பூரில் இருந்து கிசான் சம்மான் நிதியோட பத்தொன்பதாவது இன்ஸ்டால்மெண்ட்டை தொடங்கி வைக்கிறார். அதே தினத்தில் அவங்களுடைய வங்கி கணக்கிலும் இந்த பணம் கிடைக்கப்படும் அப்படிங்கிறது தான் இந்த நியூஸ். இது வந்து வேளாண்மைத்துறை பீகார் அரசு மூலம் வெளியிட்ட ஒரு ட்விட்டர் செய்தி தான். அதே போல் இந்த பதினெட்டு தவணைகள் பெறப்பட்ட அந்த நிலையில் பத்தொன்பதாவது தவணை பெறுவதற்கு யார் யார் தகுதியானவர் அப்படிங்கிறத வந்து பார்க்குறதுக்கு அப்படி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் eKYC முடிச்சிருக்கிறீங்க அப்படின்னு பார்க்கணும். அதே போல் உங்களுடைய ஸ்டேட்டஸில் ஆதார் அக்கௌண்ட் சீடிங் எனேபிள் ஆயிருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அதே போல் இந்த பெனிஃபிஷரி லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த மூணு எண்ணத்தை நீங்கள் செக் பண்ணிங்கன்னா மட்டும்தான் பத்தொன்பதாவது தவணை தொகை பெறுவதற்கு நீங்கள் எலிஜிபிள். ஃபஸ்ட்டு நம்ம O T P based Aadhaar K Y C பார்க்கலாம். ஓடிபி பேஸ்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஆதார் நம்பரை இங்கே என்ட்ரி பண்ணிவிட்டு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி e K Y C is already done இந்த மாதிரி வந்திருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பத்தொன்பதாவது தவணை தொகை பெறுவதற்கு நீங்கள் எலிஜிபிள். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பெனிஃபிஷரி லிஸ்ட். ஸோ பெனிஃபிஷரி லிஸ்ட்டில் வந்து உங்கள் நேம் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டேட்டஸ் தமிழ்நாடை செலக்ட் பண்ணிக்கங்க. நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்கை செலக்ட் பண்ணிக்கங்க. இதன் கீழ் வரக்கூடிய சப் டிஸ்ட்ரிக் எதுவோ அந்த டிஸ்ட்ரிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு, இதன் கீழ் வரக்கூடிய பிளாக் எந்த பிளாக்கோ அந்த பிளாக்கை செலக்ட் பண்ணிவிட்டு, இது கீழே வரக்கூடிய வருவாய் கிராமங்கள் எதுவோ அந்த கிராமத்தை செலக்ட் பண்ணிட்டு கெட் ரிப்போர்ட் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு லிஸ்ட் ஓப்பன் ஆகும். இந்த லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்குங்க. இதுதான் ரெண்டாவது ஆப்ஷன். மூணாவது என்ன, உங்கள் ஸ்டேட்டஸ், நீங்கள் நோ your ஸ்டேட்டஸில் உங்கள் பேர் இருக்கா, ஆதார் அக்கௌண்ட் சீடாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கலாம்.
ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நோ your ஸ்டேட்டஸில் உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அதாவது பிஎம் கிசானோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தெரிஞ்சுது அப்படின்னா டைரெக்டாக ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இங்கே என்ட்ரி பண்ணிவிட்டு இங்கே வர கொடுத்துக்கிற கேப்சா என்ட்ரி பண்ணிவிட்டு கெட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா ஃபோர் டிஜிட் ஓடிபி வரும். அதாவது eKYC ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பருக்கு தான் அந்த மொபைல் நம்பரில் வரக்கூடிய ஃபோர் டிஜிட் ஓடிபி கொடுத்து உங்கள் ரிப்போர்ட்டை பார்த்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தெரியல அப்படின்னா know your registration number, know your ரிஜிஸ்ட்ரேஷனில் உங்களுக்கு மொபைல் நம்பர் பேஸ்டோ இல்லை ஆதார் நம்பர் பேஸ்டோ, ஸோ ஆதார் நம்பரை நீங்கள் என்ட்ரி பண்ணிவிட்டு இங்கே இருக்கிற கேப்சா கொடுத்தீங்க, கெட் ஓடிபி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆதார் ரிஜிஸ்டர்டு மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். இந்த சிக்ஸ் டிஜிட் ஓடிபியாக இருக்கும். இந்த ஓடிபி கொடுத்துட்டு கெட் டீட்டெயில் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை நீங்கள் காப்பி பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை இங்கே என்ட்ரி பண்ணிவிட்டு இங்கே இருக்கிற கேப்சா கொடுத்துட்டு கெட் ஓடிபி கொடுங்க. உங்கள் ரிஜிஸ்டர்ட் மொபைல் நம்பருக்கு ஃபோர் டிஜிட் ஓடிபி போகும். அந்த ஃபோர் டிஜிட் ஓடிபியை கொடுத்து கெட் டேட்டா மேலே கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் ஓப்பன் ஆகும், பர்சனல் இன்ஃபர்மேஷன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பருக்கும் டேட் ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் எந்த டேட்லேருந்து நீங்கள் ரெஜிஸ்டர் ஆகிக்கிறீங்க, ஃபார்மர் நேம், அவங்களோட ஸ்போர்ட்ஸ் கார்டியன் நேம், அவங்களுக்கு ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பர் என்ன, அந்த டீட்டெயில் எல்லாமே இங்கே காமிக்கும். அடுத்தது எலிஜிபிலிட்டி ஸ்டேட்டஸ், ரொம்பவும் முக்கியமானதாக எலிஜிபிலிட்டி ஸ்டேட்டஸ். ஸோ இந்த எலிஜிபிலிட்டி ஸ்டேட்டஸில் பார்த்தீங்க அப்படின்னா லேண்ட் சீடிங் இது வந்து உங்களுக்கு எஸ் ஆக இருக்கணும், eKYC ஸ்டேட்டஸ் எஸ் ஆக இருக்கணும், ஆதார் பேங்க் அக்கௌண்ட் சீடிங் ஸ்டேட்டஸும் வந்து எஸ்ஸாக இருக்கணும். லாஸ்ட் eKYC எப்போ வெரிஃபை ஆகி பார்த்தீங்கன்னா அந்த டேட்டு இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஆப்ஷன் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக பத்தொன்பதாவது தவணை தொகை உங்கள் வங்கி கணக்குக்கு வந்துவிடும். அதே போல் லாஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் டீட்டெயில்ஸும் இங்கே கொடுத்துருக்குறாங்க, அதையும் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டாவது தவணை தொகை இவங்க வங்கி கணக்கு வந்துக்குது. எஃப்டிஓ ப்ராசஸ்டு எஸ் வந்துடுச்சு. ஸோ இவங்க ஆல்ரெடி பதினெட்டாவது தவணை தொகை பெற்றிருக்கிறாங்க. எந்த பேங்க்கு, யூடிஆர் நம்பர் என்ன, எந்த தேதிக்கு கிரெடிட் ஆகிருக்கு, account credit last four digit, Aadhaar payment மோடில் தான் இவங்களுக்கு அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கு. இந்த டீட்டெயில் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்திருந்தது அப்படின்னா உங்களுக்கு பத்தொன்பதாவது தவணை தொகை வருவதற்கு நீங்களும் எலிஜிபிள் தான். இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் நம்ம பார்த்த ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன். பிரதம மந்திரியின் பத்தொன்பதாவது தவணை தொகை பெறுவதற்கு நீங்கள் எலிஜிபிளா இல்லையா அப்படிங்கிறத ஆன்லைனில் செக் பண்ணோம். ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.